Welcome back to our channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மகேந்திராவில் கூடிய சீக்கிரமே லான்ச் பண்ண இருக்கக்கூடிய ஒரு Bolero pickup two point two H D தான் பார்க்க போகிறோம். இந்த வண்டி கொஞ்சம் வித்தியாசமான வண்டி, அதாவது பவர் எல்லாமே அதிகமாக இருக்குது. என்ஜினை பொறுத்தவரை எம் டூ டிஐ ரெண்டாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி மூணு சிசி நாலு சிலிண்டர் டீசல் என்ஜின் கொடுத்துருக்காங்க. பவர்னு எடுத்துக்கிட்டோன்னா நூறு ஹார்ஸ் பவரில் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பார்த்தோன்னா டார்க்குமே அதிகரிச்சிருக்காங்க. இந்த வண்டியில் மற்ற ஸ்பெசிஃபிகேஷன் எல்லாமே நிறைய மாற்றங்கள் இருக்குது. எல்லாம் ஒவ்வொன்றா பார்த்துடலாம். முக்கியமாக இந்த வண்டியோட டார்க்குன்னு பார்த்தோன்னா இருநூற்றி நாற்பது நியூட்டன் மீட்டரில் கொடுத்துருக்காங்க. எக்ஸ்டீரியர் இன்டீரியர் எல்லாமே நிறைய சேஞ்சஸ் இருக்குது. எக்ஸ்டீரியர்லேயுமே நிறைய லைட்டிங்ஸ், கிரில் எல்லாமே ஃப்ரண்டில் இருக்கக்கூடிய டிஆர்எல் எல்லாம் மாற்றிருக்காங்க. டிரான்ஸ்மிஷன்னு பார்த்துக்கிட்டோன்னா அஞ்சு ஃபார்வர்டு ஒரு ரிவர்ஸ் வந்துடுது. முக்கியமாக வந்து இந்த வண்டி வந்து மாடர்ன் ஸ்டைலுக்கு ஏற்ற மாதிரி அதே நேரம் லோடு கெப்பாசிட்டி இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. முக்கியமாக ஃபியூவல் டேங்கை பொறுத்தவரையில் ஐம்பது லிட்டரில் கொடுத்துருக்காங்க. வண்டி பார்க்குறதுக்கு ஒரு நல்ல ஸ்டைலிஷான வண்டியாகவே இருக்குது. மைலேஜை பொறுத்தவரையில் பதினேழு கிலோமீட்டர் பர் லிட்டர் கிடைக்கும்னு சொல்லுவாங்க. மகேந்திரா வந்து அடிக்கடி புதிய புதிய வண்டிகளை லான்ச் பண்ணிகிட்ருக்கு. அந்த வரிசையில் இதுவும் ஒரு இடத்த பிடிச்சிருக்கு. க்ராஸ் வெயிட்டுன்னு பார்த்தோன்னா வண்டி மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது கேஜியில் கொடுத்துருக்காங்க. ஸோ பேலோடு கெப்பாசிட்டியுமே அதிகப்படுத்தியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருநூறு கேஜி ஏற்ற மாதிரி டிசைன் பண்ணியிருக்காங்க. ஏற்கனவே இருக்கக்கூடிய வண்டி ரெண்டாயிரம் கேஜி தான், அதாவது டூ டன் கெப்பாசிட்டி. இது டூ பாயிண்ட் டூ டன் கெப்பாசிட்டியில் தயாரிச்சிருக்காங்க. இந்த வண்டி வரும்போது நல்ல ஒரு இடத்த பிடிக்கும். ஏன்னா இது இந்த செக்மெண்ட்டில் இது கொஞ்சம் நல்லா ஹையர் இதுன்னு சொல்லலாம். வீல் பேஸ் பொறுத்தவரையில் மூவாயிரத்தி நானூற்றி தொண்ணூறு எம்எம்மில் கொடுத்துருக்காங்க. மற்ற விஷயங்கள்னு சொல்லும்போது கிரவுண்ட் கிளியரன்ஸுமே பக்காவாக இருக்குது. ரெண்டாயிரம் இது வந்து இருநூறு எம்எம்மில் கொடுத்துருக்காங்க. முக்கியமாக வந்து பார்த்துட்டோம்னா மகேந்திராவோட பேட்ஜிங் எல்லாமே பக்காவாக கொடுத்துருக்காங்க. ரியர் வியூலேயும் சரி, ஃப்ரண்ட்டு அண்டு ரியர் ரெண்டுமே லீவ் ஸ்ப்ரிங்ஸ் சஸ்பென்ஷன் தான் கொடுத்துருக்காங்க. இந்த லீவ் ஸ்ப்ரிங்ஸ் சஸ்பென்ஷன் நல்ல லோடு ஏற்றக்க ஏற்ற மாதிரி அமைப்பில் டிசைன் பண்ணியிருக்காங்க. பக்காவான டிசைன்னு சொல்லலாம். ஆன்டி ரோல் பார் கொடுத்துருக்காங்க ஃப்ரண்ட் பகுதியில். இதெல்லாமே வந்து வண்டியில் இருக்கக்கூடிய பெஸ்ட்டு ஸ்பெசிஃபிகேஷன் சொல்லலாம். டயர்ஸ்ன்னு பார்த்தோன்னா seven R sixteen type tubeless tyre தான் கொடுத்துருக்காங்க முக்கியமாக. ஸோ இதுவுமே வண்டிக்கு ப்ளஸ் பாயிண்ட் தான் இந்த ஸ்பெசிஃபிகேஷனுக்கு. எமிஷன் நாம்ஸை பொறுத்தவரை பிஎஸ் சிக்ஸ் ஃபேஸ் டூவை பொறுத்து பண்ணியிருக்காங்க. ஸோ டேஷ்போர்டில் எல்லாம் பார்க்க மாதிரி அமைப்பில் தான் கொடுத்துருக்காங்க. ஆன்போர்டு இது எல்லாமே வந்துடும். ஸோ சீட்டிங் டிரைவர் ப்ளஸ் ரெண்டு பேர் இருக்க மாதிரி சீட்டிங் அரேஞ்ச்மெண்ட் பண்ணியிருக்காங்க. முக்கியமாக ஏசி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நல்லா இதாக பண்ணியிருக்காங்க, பெர்ஃபார்மன்ஸ் பண்ண மாதிரி. ஸோ கூலிங் எஃபெக்ட் எல்லாம் பக்காவாக இருக்குது. வண்டியில் பார்த்தோன்னா ஹைட் அட்ஜஸ்டபிள் டிரைவர் சீட்டு முக்கியமாக கொடுத்துருக்காங்க. அதுவுமே நல்ல ஒரு அட்வான்டேஜ்னு சொல்லலாம். லென்த்துன்னு பார்த்துக்கிட்டோன்னா ஐயாயிரத்து முந்நூற்றி நாற்பத்தஞ்சு எம்எம்மில் கொடுத்துருக்காங்க. மற்ற டைமென்ஷன் வைஸில் பார்க்கும்போது அடுத்ததாக நம்ம முக்கியமாக விட்த்து பார்க்கலாம். அது வந்து ஆயிரத்தி எண்ணூறு எம்எம்மில் கொடுத்துருக்காங்க. ஸோ லென்த்து விட்த்து அதுக்கேற்ற மாதிரியே ஹைட்டுமே பக்காவாக கொடுத்துருக்காங்க. ஹைட்டை பொறுத்தவரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது எம்எம்மில் கொடுத்துருக்காங்க. ஸோ டைமென்ஷனுங்கிறது வண்டிக்கு ரொம்ப முக்கியமான ஒன்று. அதோட டிசைனில் இது முக்கிய இடத்த பிடிக்குது. இந்த இதெல்லாம் பொறுத்து தான் வண்டியோட பர்ஃபார்மன்ஸ் அமையும். Front disc brake, rear drum brake அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க.
ஸோ மற்ற விஷயங்களை சொல்லும்போது மகேந்திரா கூட தனித்தன்மை இருக்கும். ஸோ ஏற்கனவே boleropickup வந்து இந்தியன் ரோட்ஸில் ஒரு முக்கியமான இடத்த பிடிச்சிருக்கு. பவர் ஸ்டியரிங் டில்டபிள் டைப்பில் கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே பக்காவான ஒரு டீசெண்டான ஒரு இதுன்னு சொல்லலாம். இன்றைக்குள்ள காலகட்டத்தில் இந்த மாதிரி ஸ்பெசிஃபிகேஷன் ரொம்பவே எதிர்பார்க்கப்படுது. டச் ஸ்க்ரீன் இன்ஃபோடைன்மெண்ட் இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. முக்கியமாக ரியர் கேமரா இந்த மாதிரி விஷயம் ஆப்ஷனலாக கொடுத்துருக்காங்க. ஸோ ஒவ்வொரு வேரியண்ட்டை பொறுத்து அதெல்லாம் மாறுபடும். முக்கியமாக ஏர் கண்டிஷன் எல்லா வேரியண்ட்டுக்குமே வந்திருக்கு. ஸோ அதே மாதிரி பார்த்துக்கிட்டோன்னா மற்ற ஸ்பெசிஃபிகேஷனுமே பக்காவாக பண்ணியிருக்காங்க. வண்டியை பொறுத்தவரையில் என்ஜின் இம்மொபைலைசர் கொடுத்துருக்காங்க. ஸோ வண்டி திருட்டு போகுங்கிற பயம் கிடையாது. பர்டிகுலர் கீயை போட்டால் மட்டும்தான் வண்டி திறக்கும். இந்த மாதிரி இது எல்லாமே இசியூ மூலமாக கண்ட்ரோல் ஆகுது. ஸோ பக்காவான ஒரு இதுன்னு சொல்லலாம். Safety, dash cam, rear camera இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவுமே வண்டிக்கு பர்ஃபார்மன்ஸ் வைஸில் பார்க்கும்போது பெஸ்ட்டாக இருக்குது. டியூவல் டோன் இன்டீரியர் இருக்குது. இன்டீரியர் எல்லாமே பக்காவான ஒரு பொலேரோக்குள்ள டிசைன் தான் பண்ணியிருக்காங்க. ஸோ மைல்டு டிசைன்லாம் இருக்குது. பக்காவான இது டியூவல் டோனில் பண்ணியிருக்காங்க. ஸ்மூத் கியர் ஷிஃப்டிங் அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாமே பக்காவாக இருக்கும். ஸோ மாடர்ன் ஸ்டைலுக்கு ஏற்ற மாதிரியே வண்டியை பக்காவாக பண்ணியிருக்காங்க. ஸோ எல்இடி ஹெட்லைட்ஸ் வந்திருக்கு, டிஆர்எல் வந்திருக்கு. இது எல்லாமே ஃபாக் லேம்ப் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் பக்காவாக பண்ணியிருக்காங்க. ஸோ வண்டியில் விண்ட்ஸ்க்ரீன் நல்லா பெருசாகவே இருக்குது. வைப்பர் செட்டப் எல்லாம் பக்காவாக பண்ணியிருக்காங்க. முக்கியமாக வந்து இந்த வண்டியில் உள்ள லுக்கு, அவுட்டர் லுக் எல்லாமே ஒரு டிஃப்ரெண்ட்டான லுக்காக இருக்குது. இதில் எலக்ட்ரிக் வெர்ஷனும் கொடுக்க போகிறாங்க. எலக்ட்ரிக் வெர்ஷன் சொல்லும்போது அதிக தூரம் போகிற மாதிரி ரேஞ்சில் தான் தயாரிக்க போகிறாங்க. முக்கியமாக ஐநூறு கிலோமீட்டர் ரேஞ்சு, ஃபாஸ்ட்டு சார்ஜிங் இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் இது உள்ளடக்கியதாக இருக்குது. இதோட ப்ரைஸ்ன்னு பார்த்தோன்னா குறைஞ்ச விலையில் தான் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஏற்கனவே இருக்கக்கூடிய பொலேரோ மாதிரி பத்து லட்சத்துலேயே ஸ்டார்ட் ஆகுது. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.